புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் ஒன்றாம் வகுப்பு சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு பெற்றோர் அடித்து உதைத்திருக்கிறார்கள். அது
புதுச்சேரி அடுத்த தவளக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது தனியார் பள்ளியான செயின்ட் ஜோசப் பள்ளி. இந்த பள்ளியில் வந்து ஒன்றாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் சீண்டல் கொடுத்ததாக பெற்றோர்கள் புகார் அடுத்து அந்த பள்ளியில் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பில் கெமிஸ்ட்ரி ஆசிரியராக பணிந்து பணிபுரிந்து வரும் பாரம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் அந்த ஒன்றாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் சீண்டல் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த மாணவியின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருமே அந்த பள்ளியை முற்றுகையிட்டு அந்த அந்த ஆசிரியரை கடுமையாக தாக்கி காவல்துறையிடம் ஒப்படைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடலூர் சாலை தவளகுப்பம் பகுதி நான்கு முனை சந்திப்பில் வந்து தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது.